Taste Daily. Taste the Daily.
லெபனானில் வெடித்துச் சிதறிய பேஜர்களை இஸ்ரேலிய உளவு நிறுவனமான மொசாட் எப்படி ஹிஸ்புல்லாக்களின் கரங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்கின்ற விடயம் தொடர்ந்து மர்மமாகவே இருந்து வருகின்றது. அதுவும் உலங்கு வானூர்தியில் பறந்து கொண்டிருந்த ஈரான் ஜனாதிபதி கூட பேஜர் வெடிப்பின் மூலமே கொல்லப்பட்டதான செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்ற நிலையில் ஈரான் போன்ற ஒரு நாட்டிற்கான வளங்களில் எப்படி கை வைத்து பேஜர்களை இஸ்ரேலிய உளவு அமைப்பு எப்படி கடத்தியது என்கின்ற விடயமும் முக்கியத்துவம் பெற்று வருகின்றது. தாய்வானில் இருக்கின்ற ஒரு நிறுவனம், பெல்ஜியத்தில் இருக்கின்ற மற்றொரு நிறுவனம், ஐரோப்பாவில் இருக்கின்ற ஒரு நிறுவனம் என்று பலரை நோக்கி சுட்டு விரல்கள் நீட்டப்பட்டாலும் ஹிஸ்புல்லாக்களுக்கான சப்ளை செயினில், அதாவது விநியோகச் சங்கிலியில் இஸ்ரேலிய உளவு பிரிவு ஏதோ ஒரு வகையில் உள்நுழைந்து அடித்தாடி இருக்கின்றது என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது. அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் மேற்கொண்ட ஆய்வின்படி இஸ்ரேலிய உளவாளிகளினால் உருவாக்கப்பட்ட 3 வெவ்வேறு ஷெல் நிறுவனங்கள் தாய்வானின் கோல்டு அப்பலோ என்கின்ற உலக பிரசித்தி பெற்ற நிறுவனத்திடம் இருந்து அனுமதி பெற்று இந்த பேஜர்களை உருவாக்கி அவற்றின் உதிரிப்பாகங்களுக்குள் வெடிமருந்துகளை மிகவும் நுட்பமான முறையில் பொருத்தி அவற்றினை லெபனானுக்குள் ஹிஸ்புல்லாக்களின் கரங்களில் கொண்டு சேர்த்திருந்ததாக கூறப்படுகின்றது. Washington Post, Wall Street Journal, New York Times போன்ற ஊடகங்களும் கிட்டத்தட்ட இதனையொத்த கதைகளையே கூறுகின்றன. ஆனால் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் அவற்றை நாங்கள் ஆராயப் போவதில்லை. கிட்டத்தட்ட இதே போன்று நடைபெற்ற மற்றொரு அதிரடி சம்பவத்தை தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் மீட்டு பார்க்க இருக்கின்றோம். ஒரு தரப்புக்கென்று விநியோகிக்கப்பட்ட இராணுவ உபகரணங்களுக்குள் மற்றொரு தரப்பு புகுந்து விளையாடிய சம்பவம். இராணுவ சப்ளை செயினுக்குள் ரகசியமாக உள்நுழைந்து ஒரு தரப்புக்கென்று விநியோகிக்கப்பட்ட இராணுவ பொதியை கையகப்படுத்திய ஒரு வித்தியாசமான உளவு சாதனை. அந்த சம்பவத்தை மேற்கொண்டது தமிழீழ விடுதலை புலிகள். அந்த சம்பவத்திலும் இஸ்ரேலிய நிறுவனம் ஒன்றும் சம்பந்தப்பட்டிருந்தது. உலகை உலுக்கி பலரையும் ஆச்சரியப்பட வைத்து இராணுவ வட்டாரங்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய அந்த சம்பவம் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.
1997ஆம் ஆண்டு மே மாதம் ஆபரேஷன் ஜேசிக்ரூ என்கின்ற பெயரில் விடுதலை புலிகளுக்கு எதிராக மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டன ஸ்ரீலங்காவின் முப்படைகள். வன்னி பிராந்தியத்தில் இருந்த விடுதலை புலிகளின் நிலைகளை கைப்பற்றி விடுதலை புலிகளை அழிப்பதற்காகவும் விடுதலை புலிகளின் தலைமையை கைப்பற்றுவதற்காகவும் E9 வீதியை கைப்பற்றுகின்றோம் என்று உலகிற்கு கூறிக்கொண்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தின் 5 டிவிஷன்களைச் சேர்ந்த சுமார் 50,000 வீரர்கள் களமிறக்கப்பட்டிருந்தார்கள். 2 வருடங்களாக தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டு அங்குலம் அங்குலமாக நகர்ந்து விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பல பிரதேசங்களை கைப்பற்றியதுடன் விடுதலை புலிகளின் தலைமை இருந்ததாக நம்பப்பட்ட பிரதேசத்தையும் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டிருந்தார்கள். ஸ்ரீலங்கா படைகளின் அந்த ஆபரேஷன் ஜேசிக்ரூ படை நடவடிக்கைக்கு எதிராக விடுதலை புலிகள் மிக கடுமையான தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தாலும் 1999ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் விடுதலை புலிகள் மேற்கொண்ட பலமான அதிரடி தாக்குதல் காரணமாக சுமார் 19 மாதங்களாக வன்னி நிலப்பரப்பை ஆக்கிரமித்து நின்ற ஸ்ரீலங்கா படைகள் வெறும் ஒரே வாரத்தில் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டன. ஓயாத அலைகள் 2 என்கின்ற பேரில் விடுதலை புலிகள் மேற்கொண்ட ஜேசிக்ரூ எதிர்ச்சமரில் 3566 ஸ்ரீலங்கா இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். 11,200 வீரர்கள் படுகாயம் அடைந்தார்கள். அந்த ஜேசிக்ரூ எதிர்ச்சமரில் விடுதலை புலிகளின் பல படையணிகள் வீரம் சொரிந்த போராட்டங்களை அங்கு நிகழ்த்தியிருந்தாலும் வழமைக்கு மாறாக விடுதலை புலிகள் அந்த சமர்க்களங்களில் பாவித்து வந்த மோட்டார் எறிகணைகள் ஸ்ரீலங்கா படைகளின் படுதோல்விக்கு முக்கிய பங்கினை வகித்தன. ஆயுத விடயத்தில் மிகவும் சிக்கனத்தை கடைபிடித்து வருகின்ற விடுதலை புலிகள் குறிப்பிட்ட அந்த ஜேசிக்ரூ எதிர்ச்சமரில் மாத்திரம் அதிக அளவிலான எறிகணைகளை பாவித்திருந்தார்கள். இன்னும் கூறப்போனால் அரச படையினரை விட விடுதலை புலிகள் எறிகணைகளை அந்த சண்டைகளில் தாராளமாக பாவித்ததாக கூறப்படுகின்றது. எப்படி நடந்தது? எங்கிருந்து புலிகளுக்கு அந்த எறிகணைகள் திடீரென்று கிடைத்தன? நீண்ட காலமாக மர்மமாகவே இருந்து வந்த அந்த ரகசியம் பின்னாட்களில் தான் மெதுமெதுவாக வெளியே கசிய ஆரம்பித்தது. அதுவும் இன்டர்போல் நேரடியாக களம் இறங்கி அந்த விடயத்தை வெளிக்கொண்டு வந்திருந்தது. ஸ்ரீலங்காவுக்கென்று கொள்வனவு செய்யப்பட்ட ஒரு தொகுதி 81 மில்லிமீட்டர் எறிகணைகளை வெப்பன் சப்ளை செயினுக்குள் ஊடுருவி கைப்பற்றி கொண்டு வந்திருந்தார்கள் விடுதலை புலிகள். 1 2 அல்ல, 32,400 81 மில்லிமீட்டர் மோட்டார் எறிகணைகள்.
ஜிம்பாப்வே நாட்டில் உள்ள ZDI என்கின்ற ஜிம்பாப்வே டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி என்கின்ற அரசு ஆயுத தயாரிப்பு நிறுவனத்திடம்தான் அந்த எறிகணைகளை கொள்வனவு செய்திருந்தது ஸ்ரீலங்கா அரசாங்கம். ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு எங்கிருந்து ஆயுதங்கள் செல்கின்றன என்பதை முகர்ந்து அறிந்து கொண்டது விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவு. தென்னாப்பிரிக்காவில் தளம் அமைத்து சுமார் ஒரு வருடமாக செயற்பட்ட விடுதலை புலிகளின் 2 குழுக்கள் ஜிம்பாப்வேக்கும் மொசாம்பிக்கிற்கும் இரகசியமாக சென்று ஆயுத விநியோக நிறுவனத்திற்குள் ஊடுருவி ஸ்ரீலங்காவுக்கு விநியோகிக்கப்பட இருந்த ஆயுதங்களையும் அந்த விநியோக சங்கிலி பற்றியும் தகவல்களை சேகரித்துக் கொண்டன. இந்த நாடுகளுக்கிடையேயான தொடர்பாடல்களுக்குள் உள்நுழைந்த புலி உறுப்பினர்கள் ஆயுத விநியோக குறிப்புகளில் சில மாற்றங்களையும் செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். ஸ்ரீலங்காவுக்கான அந்த வெப்பன் கன்சைன்மெண்ட் ஸ்டிலூஸ் விக்டோரியா என்கின்ற பேரிலான கப்பலில் அனுப்பப்பட வேண்டும் என்று பத்திரங்கள் தயார் செய்யப்பட்டு அந்த பத்திரங்கள் சிம்பாப்வே மற்றும் மொசாம்பிக் அரச நிறுவனங்களின் கோப்புகளில் இணைக்கவும் பட்டன. அந்த நாடுகளில் ஊடுருவியிருந்த புலிகளின் புலனாய்வு பிரிவினரால். குறிப்பிட்ட நாளில் மொசாம்பிக்கில் உள்ள பீரியா என்கின்ற துறைமுகத்தில் ஸ்டிலுஸ் விக்டோரியா என்று பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு சரக்கு கப்பல் வந்து நின்றது. அந்த கப்பலில் 6 பிரெஞ்சு மாலுமிகளும் சில ஆசிய மாலுமிகளும் இருந்தார்கள். சாதாரண பணிகளை செய்கின்ற வேலையாட்கள் போன்று அந்த கப்பலில் நின்றவர்கள் விடுதலை புலி உறுப்பினர்கள். கப்பலின் கேப்டன் போல செயற்பட்ட பிரெஞ்சு மாலுமிகள் மொசாம்பிக் அதிகாரிகளை ஏமாற்றுவதற்காக வென்று விடுதலை புலிகளால் பணிக்கமர்த்தப்பட்டிருந்தவர்கள். யாருக்கும் எந்த சந்தேகமும் ஏற்படாதவாறு ஆயுதங்கள் அடங்கிய அந்த 12 பாரிய கொள்கலன்களும் கவனமாக கப்பலில் ஏற்றப்பட்டன. 32,400 81 மில்லிமீட்டர் எறிகணைகளை சுமந்த அந்த கப்பல் ஆப்பிரிக்க நாடொன்றை நோக்கி பயணம் செய்து திடீரென்று காணாமல் போயிருந்தது. ஆனால் அந்த 32,400 எறிகணைகளையும் வன்னியில் உள்ள சாலை என்கின்ற கடற்புலிகளின் தளத்திற்கு கவனமாக கொண்டு வந்து சேர்த்திருந்தார்கள் விடுதலை புலிகள். தங்களுக்கான எறிகணைகள் விரைவில் கொழும்பை வந்தடைந்துவிடும் என்று காத்துக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கா இராணுவ தலைமை அந்த எறிகணைகள் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு விட்டன என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னர் அத்தனை எறிகளும் விடுதலை புலிகளின் கரங்களுக்கு கிடைத்து ஸ்ரீலங்கா படையினருக்கு அந்த எறிகணைகள் பலத்த அனர்த்தத்தையும் ஏற்படுத்திவிட்டிருந்தன.
இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், ஸ்ரீலங்காவுக்கான சப்ளை செயினை உடைத்த விவகாரத்தில் இஸ்ரேலிய நிறுவனம் ஒன்றின் பெயரும் அடிபட்டதுதான். இஸ்ரேலின் ஹைஃபா நகரத்தில் உள்ள எல்பிஜி மிலிட்டரி சப்ளை என்கின்ற நிறுவனமும் அந்த நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளரான சஃபயர் பின் டொசுக் என்பவரும் இந்த ஆயுத கடத்தல் விவகாரத்தில் சம்பந்தப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுக்கென்று அனுப்பப்பட்ட பேஜர் போன்ற உபகரணங்களின் சப்ளை செயினை உடைத்து இஸ்ரேலிய உளவு பிரிவு அவற்றினை கைப்பற்றியிருந்ததான செய்தி வெளியான போது ஸ்ரீலங்காவுக்கான ஆயுத விநியோகச் சங்கிலியை உடைத்து விடுதலை புலிகள் செய்திருந்த அந்த சாகசமும் நினைவுக்கு வந்தது.
Taste Daily. Taste the Daily.